ஹாய் ஹலோ சிஸ்டர் மேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சிலருக்கு வந்து இது வந்து என்ன மாதிரியான ஆப்பு எப்படின்றது தெரியாது. ஏன் மக்கள் இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க இந்த ஆப் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச நியூஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ஏதாவது தப்புனா ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட் மீ. மற்ற ஆப்புக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப் வந்து இது வந்து ஒரு நம்பிக்கையான ஆப்பு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எல்லாருமேவும் இதில் எவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு. அப்படி இருந்தும் இன்னும் வந்து இது வந்து ரன் ஆகிக்கிட்டு போய்க்கிட்டு தான் இருக்குது. மற்ற ஆப்பில் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்ற நம்பிக்கை கூட நம்மளுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றின டீட்டெயிலே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் என்ன ஃபெசிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம விருப்பப்பட்டு ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். வேணான்றவங்க வேணான்னு விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி நம்மளுக்கு இதில் வந்து நம்ம மித்த ஆப் மாதிரி நம்ம வந்து இதில் வந்து நம்மளாக போய் ஓப்பன் பண்ணி நம்மளாக ஏர்ன் பண்ண முடியாது. நம்மளுக்கு மேலே இருக்க நம்மளுக்கு நம்பிக்கைக்குரிய யாரோ ஒரு ஆள் தான் நம்மளுக்கு இதை வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறவங்க தான் நம்மளுக்கு ஐடி போட்டு விடுவாங்க. அப்படி நம்மளுக்கு ஏதாவது ஒரு பயம் வந்தாலோ செஞ்சாலோ நம்மளுக்கு மேலே யார் போட்டு விட்டாங்களோ அவங்கள்ட்ட தான் நம்ம போய் கேட்க போகிறோம். அப்படின்னாலுமேவும் அவங்களும் அதில் ஏர்ன் பண்ணியிருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, நம்மளுக்காக அதை சொல்கிறாங்க. அப்படியே நம்ம வந்து எடுத்தோடனே நம்ம ஒரு லட்சம் கட்ட போகிறது கிடையாது. மொதல் ஓஎம் அஞ்சு ரூபாய்க்கு பார்க்குறோம். அந்த அஞ்சு ரூபாயிலையுமேவும் நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமோ அவ்வளோ ஏர்ன் பண்ணலாம். பண்ணிவிட்டு திருப்பி ஒரே ஒரு தடவை தான் ஆனால் வித்ட்ரா கொடுக்க முடியும். அறுபது ரூபா மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நம்பிக்கைக்காக தான் அந்த வந்து வித்ட்ரா கொடுக்க போகிறோம். அந்த அறுபது ரூபாய் வித்ட்ரா பண்ணிவிட்டு திருப்பி ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா தான் கட்ட போகிறோம். எவ்வளோ செலவழிக்கிறோம் அந்த முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி அதுக்கப்புறம் நீங்கள் அதிகபட்ச அமௌண்ட்டு நம்பிக்கை இருந்தால் மட்டும் தான் கட்டுவீங்க. இது வந்து ஆசையை தூண்டுற விதம் கிடையாது. எப்படியோ நம்ம கஷ்டத்தை போக்கிட மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணம் தான். அப்படி அப்படின்னாலுமேவும் நம்பிக்கை வராதவங்களோ வர்றவங்களோ கண்டிப்பாக இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வந்துச்சுன்னா மட்டும் நம்ம பிஎம் ஆகி முந்நூற்றி அறுபது ரூபா கட்டிக்கலாம். முந்நூற்றி அறுபது ரூபா கட்டிட்டு நம்ம அதுவும் வந்து நம்மளால் முடிஞ்சால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்த அமௌண்ட் கட்டலாம். சில்வரோ இல்லை கோல்டனோ க்ரௌனோ அப்படி கட்டிக்கலாம். இல்லையா பிஎம்லேயே இருந்து எவ்வளோ முடியுமோ நம்மளால் அதே ஏர்ன் பண்ணிக்கலாம். அதில் வந்து S G one, S G two, S G three அந்த மாதிரி லெவலில் இருக்குது. பிஎம் மட்டுமே நம்ம ஓப்பன் பண்ணி அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம போய்க்கிட்டே இருக்கலாம். அதிகபட்ச அமௌண்ட்டு கட்ட முடியாது. இதுவே மற்ற ஆப்பாக இருந்தால் டேட்டா என்ட்ரியோ இல்லை ஒரே ஒரு ஒர்க்கோ அது எப்போ என்ன நிலமையில வரும் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அதில் வந்து ஏர்ன் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, அதிகமான நம்மளால் நம்மளோட கஷ்டத்தை போக்குற அளவுக்கு நம்மளுக்கு ஏர்னிங் கிடைக்குமா, அந்த ஏர்னிங்ஸும் உண்மையா அப்படின்னு கிடையாது. ஒரு சிலது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுன்ற மாதிரி வரும். அப்படி இன்வெஸ்ட் பண்ணாலும் அது நம்மளுக்கான ஏமாற்றத்தை கொடுக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா நானுமே இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தடவை எனக்கும் போயிருக்கு. ஸோ அதனால தான் நான் மற்ற ஆப்பை விட இந்த ஆப் வந்து எல்லாருமே நம்பிக்கைக்குரியதாக இருக்குதுன்னு சொன்னதுனால அதை போட்டேன். நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்குது கண்டிப்பாக.
மற்ற ஆப்பில் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ண அமௌண்ட் வருமா, எப்போ வரும், என்றைக்கு வரும், எப்படின்ற டவுட் நம்மளுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம எப்போ எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நாளைக்கு எத்தனை, அதாவது எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம், எம் இதெல்லாம் நம்மளோட ஒரு கண்ட்ரோல் தான். எல்லாமே இவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கலாம், இவ்வளோ பண்ணிக்கலாம் அப்படின்றது. ஏழு ரூபா ஏர்ன் பண்ணுறது நம்மளோட கண்ட்ரோல் தான். அதுக்கு மேலே நம்மளுக்கு கீழே சேர்த்து பிஎம்மாக சேர்த்து விட்றவங்களுக்கும் அதில் நம்மளுக்கும் லாபம் கிடைக்கும், லாபம் கிடைக்காம இல்லை. அதுவே போதுன்றவங்களுக்கு போதுன்றவங்களுக்கு கண்டிப்பாக அதை வச்சே நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம என்றைக்கு பணம் வரும் அப்படின்றத நம்ம இந்த டேட்டில் போட்டால், சனிக்கிழமை போட்டால் செவ்வாய்க்கிழமை வரும்னு நம்மளுக்கு இதில் சொல்லிடுறாங்க. டெய்லி அப்டேட்டும் கொடுத்துட்றாங்க இதில். ஸோ மித்த ஆப்பில் அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட் நான் பார்த்தது கிடையாது. சப்போஸ் அப்படி இருந்தால் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இதில் ஏதோ வந்து ஏர்ன் பண்ண ஐடி போட்டிருக்கோம், ஐடி போடுறது எல்லா டீட்டெயிலுமே நம்ம தெரிஞ்சுக்கிறணும். தமிழ் படிக்க தெரிஞ்சவங்களும் இங்கிலீஷ் படிக்க தெரியாதவங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இதாக இருக்குது. ஆனால் இருந்தாலுமேவும் நம்மளுக்கு கீழே ஐடி போட்டு விட்டாங்கன்னா அதை ஒரு தடவை சொல்லி கொடுத்தா நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதை நம்ம தமிழ்லேயும் சேஞ்ச் பண்ணி இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தமிழில் வேணும் அப்படின்னீங்கன்னா நம்ம அதை வந்து எப்படி ட்ரா எப்படி மாற்றலாம் அப்படின்றதையும் நம்ம சொல்லுவோம். ஒரு தடவை சொல்லி கொடுத்தாலே மே ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிறவங்க தான். இதில் இன்னொரு ஃபெசிலிட்டி என்னென்னா, நம்ம மற்ற ஆப்பில் வந்து நம்மளுக்கு எம்டி யார், யா ஃபவுண்டர் யார் அப்படின்ற டீட்டெயிலாக நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த ஆப்பில் எல்லாருமேவும் நம்மளுக்கு முன்னாடி ஷோ ஆகுறாங்க, எல்லாருமே நம்ம முன்னாடி இருக்காங்க, நம்மளுக்காக பேசுகிறாங்க, மக்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்காங்க. வெளியே வந்து எதை எதை சொல்லணுமோ, எப்படி இருக்கணுமோ, எப்படி பேசணுமோ அப்படி நம்ம டெய்லி அப்டேட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு ஃபெசிலி நல்ல ஒரு ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா, எந்த ஒரு இதுனாலுமேவும் நம்ம கடைக்கு போகணும் அப்படின்னா, அதாவது ஒரு கடையில் வேலை பார்த்தோம், பலசரக்கு கடையில் கூட வேலை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. அந்த கடையில் வந்து நம்ம சாமான் வாங்குகிறோம், நம்ம வேலை பார்த்ததுக்கான கூலியை கழிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து நம்மளுக்கு வந்து வருமானத்தை ஏற்படுத்தி தராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ஸ்டோரில் இருக்க திங்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அது விருப்பம் இருந்தால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்மளுக்கான திங்ஸ் நல்லா ஆரோக்கியமான ஹெல்த்தியான திங்ஸ் கிடச்சுன்னா அவங்க வருமானம் கொடுத்து அவங்க நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், பண்ணலைன்னுலாம் சொல்லலை. அதாவது நம்ம வந்து அதுக்கான ட பொருளையும் வாங்கிக்கிறோம். அது போக நம்ம ஏர்னிங்ஸ் பண்ண பண்ண தான் நம்மளை அவங்க வந்து வாங்குங்க, இந்த ப்ராடக்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து நம்மளுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து வாங்கத்தான் போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்டோர் வந்து நம்மளுக்கே அதை வைக்கிறதுக்கான உரிமையும் கொடுக்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணாமலாம் நான் சொல்லலை, எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட் பண்ணணும். அது நம்ம விருப்பத்துக்கு ம மட்டும்தான். இது வந்து நம்ம வந்து நம்மளாக விரும்பி தான் செய்கிறோம் எல்லாமேவும். இதில் எதுவுமே கம்பல்சரி கிடையாது. மித்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதை பண்ணி ஆகணும் அதை பண்ணி ஆகணுன்ற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்க சொல்ல மாட்டாங்க. அதில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் தான் கொடுப்பாங்க. நம்ம அதை பார்த்தா தெரிஞ்சுக்கிறணும். ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து எதுவுமே கம்பல்சரி கிடையாது. நம்மளுக்கு தேவையான டீட்டெயிலை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு மேலே இருக்கவங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ அதனால தான் மக்கள் எல்லோரும் இந்த நம் மேலே நம் நம் நம்பிக்கையாகவும் இருக்காங்க, தேர்ந்து இந்த ஆப்பை எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நானுமே தான். இது உங்களை யார் அதிகபட்ச அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லல. முடிஞ்ச வரைக்கும் சின்ன அமௌண்ட் கட்டியே நம்ம அதிகமாக ஏர்ன் பண்ணலாம். அதில் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். Thank you.